தமிழகத்தையே உலுக்கி இருக்கக்கூடிய பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங்கின் படுகொலை சம்பவம். ஆற்காடு சுரேஷின் பிறந்த நாளில் நடைபெற்ற இந்த சம்பவம் ஆற்காடு சுரேஷின் கொலைக்கு பழிக்கு பலியா? ஆருத்ரா நிதி நிறுவன மோசடியால் உருவானதா ஆற்காடு சுரேஷ் ஆம்ஸ்ட்ராங்கின் பகை? சரணடைந்த 8 பேரும் உண்மை குற்றவாளிகள். கூறப்படும் தகவல்களின் உண்மை நிலவரம் என்ன? யார் இந்த ஆம்ஸ்ட்ராங்? பார்க்கலாம். பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவராக கிட்டத்தட்ட 17 ஆண்டுகளை கடந்தும் ஒருவர் பணியாற்றி கொண்டிருக்கிறார். இந்த கொடூர கொலைக்கு பிறகு அவரை பற்றின பல்வேறு தகவல்கள் வருகிறது. காவல்துறையினரிடமிருந்தும் பல்வேறு தகவல்கள் வருகிறது. இவையின் உண்மை தன்மை என்ன அப்படிங்கிறது கேள்விக்குறியாக தான் இருக்கிறது. விசிகாவின் தலைவர் திருமாவளவன் அவர்கள் கூட சரணடைந்தவர்கள் உண்மை குற்றவாளிகள் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நிறைய விஷயங்கள் பேசப்படுகிறது. இதுல உண்மை நிலவரம் என்ன, என்னென்ன விஷயங்கள் பேசப்படுகிறது, புதிதாக நமக்கு கிடைத்த தகவல்களையும் இந்த வீடியோல நம்ம பேசலாம். இந்த ஆம்ஸ்ட்ராங் வந்து அந்த சென்னை பெரம்பூர் பகுதியில மிகவும் அறியப்படுகிற ஒரு நபராக இருக்கிறார். இளைஞர் பட்டாளங்கள் கொண்டாடக்கூடிய ஒரு நபராகவும் இருக்கிறார். குறிப்பாக இவர் ஒரு தலித் தலைவர். தலித் மக்களுக்கான, பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கான, ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான குரலாகவே நீண்ட நாட்களாக ஒலிக்கக்கூடிய ஒரு நபராக இருந்திருக்கிறார். இவருடைய அரசியல் பயணம், அரசியல் வருகை, அரசியல் வாழ்க்கை அப்படிங்கிறது ரொம்ப. இவருடைய தந்தை வந்து திராவிட கட்சியில நீண்ட நாட்களாக பயணித்த ஒரு நபர். இவருடைய தந்தையின் பயணத்தால் ஈர்க்கப்பட்டு திராவிட கொள்கைகளால் ஈர்க்கப்பட்ட நபர் தான் இந்த ஆம்ஸ்ட்ராங். திராவிட இயக்கங்கள்ல ஆர்வமாக இருந்த, திராவிட இயக்கங்களை பார்த்த இந்த ஆம்ஸ்ட்ராங், பார்த்து வளர்ந்த இந்த ஆம்ஸ்ட்ராங் கல்லூரி காலங்களுக்கு பிறகு அவருடைய வழி வந்து மாறியது என்ன அப்படின்னா, கிட்டத்தட்ட 2000ற்கு பிறகு அவர் வந்து அட்வொகேட்டா இருக்கிறாங்க, BABL படிச்சிருக்காரு, ஒரு வழக்கறிஞர். 2000வது ஆண்டிற்கு பிறகு தீவிர அரசியல்ல ஈடுபட்டிருக்காரு. 2006ல டாக்டர் பீமாராவ் தலித் அசோசியேஷன் அப்படிங்கிற தலித் இளைஞர்களை கூட்டி இந்த ஒரு இயக்கத்தை ஒண்ணு ஆரம்பிச்சு அந்த இயக்கத்தின் மூலியமா பல்வேறு விஷயங்களை செயல்படுத்தியிருக்காரு. இவருடைய குரல் என்னவாக இருந்திருக்கிறது அப்படின்னா, திராவிட இயக்கங்கள்ல ஈற்று, திராவிட இயக்கங்கள்ல நம்மளுடைய அப்பா, உங்களுடைய அப்பா, எல்லாருடைய அப்பாவும் திராவிட இயக்கங்கள்ல அம்மா அப்பா இருந்திருக்காங்க. நம்ம குடும்பத்துல ஒரு 10 பேர் இருக்கோம் அப்படின்னா அந்த 10 பேரும் திராவிட இயக்கத்திற்கு வாக்களிக்கக்கூடியவங்க. அதாவது ஒண்ணு திமுக இல்ல அதிமுக அப்படிங்கிற இரு கட்சிகள், ஏதோ ஒரு கட்சிக்கு வாக்கு, நம்ம வாக்கு வந்து ஆட்டோமேட்டிக்கா போய் விழக்கூடிய ஒரு வாக்குகளாக தான் இருந்திருக்கு. இப்படி இருந்த நம்ம இன்னைக்கு நம்ம வந்து இந்த பகுஜன் சமாஜ் கட்சியின் மூலியமா நம்ம தெரிஞ்சிருக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம இணைந்து இந்த ஷெட்யூல் காஸ்ட்லாம் இணைந்து ஸ்டாலினை முதலமைச்சராக அமர வைப்பதற்கோ இல்ல கலைஞரை உட்கார வைப்பதற்கோ அடுத்ததாக வந்திருக்கக்கூடிய உதயநிதியை உட்கார வைப்பதற்கோ நம்ம வந்து போய்கிட்டு இருக்கோம். நம்மள இருந்து ஒருத்தர் தலைவராவது எப்போது அப்படிங்கிறது தான் இவருடைய ஒரு முழக்கமாக இருந்திருக்கிறது. அவர் வந்து இரு திராவிட கட்சிகளையுமே சமமாக விமர்சித்திருக்கிறார், எதிர்த்து குரல் கொடுத்திருக்கிறார் அப்படிங்கிற விஷயத்த வந்து நம்ம பார்க்க வேண்டிய விஷயம். மறைந்த முன்னாள் ஜெயலலிதா அம்மாலிருந்து கலைஞர்ல இருந்து எல்லாரையுமே விமர்சித்திருக்கிறார். நம்ம திராவிட இயக்கத்தினுடைய வெற்றிக்காக, திராவிட இயக்கத்தினுடைய வாரிசு வந்து முதலமைச்சராக அமர்வதற்காக நம்ம குரல் கொடுக்க கூடாது, நம்ம செயலாற்றக்கூடாது, நம்ம ஓடி உழைக்கக்கூடாது, நம்மள இருந்து ஒரு தலைவர் உருவாகணும் அப்படிங்கிறது தான் அவருடைய ஒரு குரலாக இருந்திருக்கிறது. இதன் அடிப்படையிலேயே வந்து இந்த டாக்டர் பீமாராவ் தலித் அசோசியேஷன் அப்படிங்கிற தலித்துகளுக்காக ஒரு இயக்கத்தை உருவாக்கியிருக்காரு. பிற்படுத்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட மற்றும் தலித் மக்களுக்கான தேவைகள் அனைத்திற்காகவே ஓடி ஓடி உழைச்சிருக்காரு. அந்த மக்கள் கொண்டாடக்கூடிய ஒரு நபராகவே இருந்திருக்காரு. இந்த வட சென்னை, பெரம்பலூர் பகுதியில எல்லாம் இவரை கொண்டாடி இருக்காங்க. ஏதோ ஒரு தேவை, ஒரு கஷ்டம்னா இவர்கிட்ட போய் நின்று இருக்காங்க. வந்த மக்களுக்கு தேவையான கல்வி, நீ படிக்கலையா படிப்புக்கான எல்லா செலவையும் ஏற்று படிக்க வைப்பது, படிச்சியா நமக்கு தேவை வந்து வழக்கறிஞர், நம்முடைய உரிமைகளை பெறுவதற்கு நீ BABL போய் போடு, உனக்கான படிப்பு செலவை நான் பாத்துக்கிறேன், உன்னோட தேவைகளை நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு பல இளைஞர்களை படிக்க வச்சு ஒரு நபராக இருந்திருக்கிறாரு. நம்மளோட உரிமைகளை பெறணும் அப்படின்னா நமக்கான சட்டத்திட்டங்களை நீ முதல்ல தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் அவருடைய குரலாக இருந்திருக்கிறது. இவர் நிறைய அரசியல் தலைவர்களுடைய நட்போடு பழகியிருக்காரு. திருமாவளவன் ஆகட்டும், பூவையார்ல இருந்து எல்லாரோடையுமே வந்து இவர் வந்து பழகியிருக்காரு. சரி, 2006 இப்படி ஒரு இயக்கத்தை தொடங்கினார் இல்லையா? அதற்கு பிறகு பகுஜன் சமாஜ் கட்சியை சேர்ந்த இடும்பன் அப்படிங்கிற ஒரு நபருடைய அறிமுகத்தால 2006 உள்ளாட்சி தேர்தலை இவர் போட்டியிட விரும்பியிருக்காரு. 99வது வார்டுல இந்த இடும்பன் அவருடைய உதவியால BSP, அதாவது பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய சின்னமான யானை சின்னத்துல நின்று இவர் போட்டியிட்டு இருக்காரு. போட்டிட்டதுல வெற்றி, சிறப்பாகவே வெற்றி பெற்று அந்த தொகுதியினுடைய கவுன்சிலராக இவர் பணியாற்றிருக்காரு. சும்மா சொல்லக்கூடாது, அந்த பகுதியினுடைய மக்களுடைய கருத்து என்னவா இருக்கு அப்படின்னா, கவுன்சிலராக பணியாற்றிய காலத்திலே ரொம்ப சிறப்பாக பணியாற்றினாரு. அந்த பகுதி மக்களுக்கான அனைத்து தேவைகளுக்காகவும் ஓடி ஓடி உழைச்சாரு. என்ன பிரச்சனைனாலும் யாரா இருந்தாலும் எதிர்த்து குரல் கொடுத்தாரு, யாருக்காகவும் எந்த நேரத்திலையும் போய் நிற்கக்கூடிய ஒரு நபராக இருந்தாரு அப்படிங்கிற ஒரு குரல் தான் இருக்கு. கிட்டத்தட்ட 40-45 வயது வரைக்கும் திருமணமே பண்ணிக்காம ஒரு 3 வருடத்திற்கு முன்பாக தான் அவர் வந்து நண்பர்களுடைய உற்றார் உறவினர்களுடைய நிர்பந்தத்தால திருமணம் பண்ணியிருக்காரு. அவருக்கு 2.5 வயசுல ஒரு பெண் குழந்தை இருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம இந்த நேரத்துல பார்க்க வேண்டிய விஷயம். இதற்கு பிறகு ஒடுக்கப்பட்ட தலித் மக்களுக்காக தொடர்ந்து அதிகாரத்துல உட்கார்ந்தும் குரல் கொடுத்த இவர் 2007ஆம் ஆண்டு பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய தலைவரான மாயாவதி தலைமையில அந்த கட்சியில இணைந்திருக்காரு. கட்சியில இணைந்த போதே வந்து அவருக்கு வந்து மாநில தலைவர் பதவி கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனா அதற்கு பிறகு அந்த தலைவர் பதவியை அவர் ஏற்றுக்கொண்டார். 2011 கொளத்தூர் பகுதியில தற்போது முதலமைச்சராக இருக்கக்கூடிய மு.க. ஸ்டாலினை எதிர்த்து போட்டியிட்டாரு. அந்த தேர்தலில் வந்து தோல்வி அடைந்தாலும் மூன்றாவது இடத்தை அவர் பிடித்திருந்தாரு அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்க்க வேண்டிய விஷயம். கிட்டத்தட்ட 17 ஆண்டுகள் வந்து அவர் இந்த பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாநில தலைவராக சிறப்பாக பணியாற்றிருக்கார். இந்த இறப்பு அப்படிங்கிறது யாராலையும், அதாவது இந்த படுகொலை அப்படிங்கிறது யாராலையும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு நிகழ்வாக இருக்கிறது. இவருக்கு வந்து உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்கு அப்படின்னு நாங்க வந்து எச்சரிச்சிருந்தோம். இந்த சம்பவத்திற்கு பிறகு, இந்த சம்பவம் மட்டும் இல்ல, ஒரு சில தினங்களுக்கு முன்பு அதிமுகவினுடைய ஒரு முக்கிய பிரமுகர் வந்து படுகொலை செய்யப்பட்டார். இதற்கு அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் வந்து கொந்தளிச்சு அவர் பேசியிருந்தாரு. இது எல்லாமே நம்ம பார்த்திருந்தோம். தாம்பரத்துல ஒரு இரட்டை படுகொலை நடந்து, சிவகங்கையில் ஒரு இரட்டை, இந்த ஒரு வாரத்துல மட்டும் பல கொடூர கொலைகள் நடைபெற்றிருக்கிறது. இதற்கெல்லாம் கேள்வி எங்க என்ன கேள்வி வருது அப்படின்னா, முதலமைச்சரை நோக்கிய கேள்விகள் வருது. அது யார் முதலமைச்சரா இருந்தாலும் சட்டம் ஒழுங்கு முதலமைச்சர் கீழே இருக்கும்போது அங்க கேள்வி போக தான் செய்யும். இந்த ஒரு வாரத்திற்கு பிறகு வரக்கூடிய கேள்வி என்னன்னா, உளவுத்துறை என்ன செய்யுது, காவல்துறை என்ன செய்யுது, அவங்களுக்கு தகவல், உளவுத்துறைக்கு தகவல் கிடைக்கிறதா இல்லையா, உளவுத்துறை செயல்படுகிறதா, தூங்கி கொண்டிருக்கிறதா, தெரிந்தும் அமைதி காக்கிறதா, மௌனம் காக்கிறதா அப்படின்னு பல்வேறு கேள்விகள் வருகிறது. அப்படி உளவுத்துறை தகவல் கிடைச்சிருச்சு, அதை வந்து சம்பந்தப்பட்ட நகர் இப்ப என்ன வருது அப்படின்னா, உளவுத்துறை வந்து நாங்க வந்து அவரை எச்சரிச்சிருந்தோம், காவல்துறை எச்சரிச்சிருந்தது அப்படின்னு சொன்னா, காவல்துறையினுடைய பொறுப்பு ஒரு நபர் வந்து ஒரு நபருக்கு உயிர் அச்சுறுத்தல் இருக்கு அப்படின்னா எச்சரிக்கிறதோட முடிஞ்சுதா, அவங்களுக்கான உரிய பாதுகாப்பை தர வேண்டியது யார் அப்படிங்கிற கேள்வி வருது. அதுவும் வந்து ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவராக இருக்காரு, 17 ஆண்டுகள் செயல்பட்டிருக்காரு, அவருக்கு உயிர் அச்சுறுத்தல் இருக்கு அப்படின்னா அவருக்கு உரிய பாதுகாப்பை வழங்கி இருக்கணுமா இல்லையா அப்படிங்கிற கேள்விகள்லாம் வருது. இந்த படுகொலை நடந்த அந்த சமயத்திலேயே வந்து அவங்களுடைய ஆதரவாளர்கள்ட்ட வந்து காவல்துறையும் செய்தியாளர்களும் பேசும்போது அவங்க கொந்தளிச்சு பேசுனதை பார்க்க முடியும். ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர் மற்ற தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர்கள்லாம் இசட் பிரிவு ஒய் பிரிவு பாதுகாப்பு கொடுத்துருக்கீங்களே, இவருக்கு காவல்துறை பாதுகாப்பாவது நீங்க கொடுத்தீங்களா அப்படிங்கிற கேள்விகளை எல்லாம் முன் வச்சிருக்காங்க. சரி, இந்த சம்பவம் எப்படி நடந்தது அப்படின்னா, இவர் வந்து உயிர் அச்சுறுத்தல் இருக்கிறதுனால அனுமதி பெற்று கை துப்பாக்கி வைத்திருக்கிறார் அப்படிங்கிற தகவல் எல்லாம் வந்திருக்கிறது. இது உண்மையா பொய்யான்னு அவருடைய குடும்ப நபர்கள் சொன்னாதான் தெரியும். ஏன்னா இதெல்லாம் கொடுத்திருக்கக்கூடிய நபர்கள் யாருன்னா காவல்துறை கொடுத்திருக்காங்க. இந்த கொலை சம்பவத்துல arkadu suresh பெயர் ஏன் அடிபடுது அப்படின்னா, நம்ம முன்னாடியே பேசியிருந்தோம் ஆருத்ரா நிதி நிறுவன மோசடி அப்படின்னு. ஆருத்ரா நிதி நிறுவன மோசடியில எந்தெந்த கட்சியெல்லாம் சம்பந்தப்பட்டிருக்கு, எந்தெந்த கட்சியை சேர்ந்த முக்கிய நபர்கள்லாம் சம்பந்தப்பட்டிருக்காங்க, தலைமறைவாலாம் இருந்து இன்னைக்கு வெளியில வந்து சகஜமா புழங்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதுலாம் தெரிஞ்ச விஷயம் தான். ஏன் இவருடைய மரணத்துல இந்த விஷயத்த பேசுறோம் அப்படின்னா, arkadu suresh வந்து ஒரு இடத்திற்கு முன்பாக படுகொலை செய்யப்பட்டார். அந்த கொலை நடந்தப்பயே ஆம்ஸ்ட்ராங் அவருடைய பெயரும் அடிபட்டது. ஏன் அடிபட்டுச்சு அப்படின்னா, இந்த ஆருத்ரா நிதி நிறுவன மோசடி அப்படிங்கிறது அடிப்படையில இருக்கக்கூடிய நிறைய மக்கள் வந்து அந்த நிறுவனத்தை நம்பி ஏமாந்திருக்காங்க. கிட்டத்தட்ட 2000-3000 கோடிக்கு மேல ஏமாத்திருக்கிறது அந்த நிறுவன தலைவர்கள் ஏமாத்திருக்காங்க. அந்த நிதி நிறுவன தலைவரும் வந்து பாஜக இருந்தவர், இது எல்லாமே தெரியும். இந்த நிதி நிறுவனத்திற்கு ஆதரவாக arkadu suresh வந்து செயல்பட்டிருக்கார். இந்த நிதி நிறுவனத்தால ஏமாற்ற மக்களுக்கு ஆதரவாக ஆம்ஸ்ட்ராங் நின்றிருக்கிறார், போராடி இருக்கிறார். இந்த நிதி நிறுவனத்தால ஏமாற்றப்பட்ட மக்களுக்காக குரல் கொடுத்து இந்த நிதி நிறுவனத்தை சேர்ந்த நபர்களிடமிருந்து பணம் பெற்று அந்த மக்களுக்கு கொடுக்கக்கூடிய வேலைகளையும் ஆம்ஸ்ட்ராங் செய்திருக்கிறார். இந்த தகவல்கள்லாம் இவருடைய இந்த கொடூர கொலைக்கு பிறகு வெளிவருகிறது, ஒவ்வொரு தகவலாக இருக்கிறது. இதனாலதான் இந்த ஆற்காடு சுரேஷுக்கும் ஆம்ஸ்ட்ராங்கிற்கும் பகை ஏற்பட்டிருக்கிறது அப்படிங்கிறது ஒரு தகவல் கிடைத்திருக்கு. ஆனா காவல்துறை சொல்றது என்ன அப்படின்னா, இவர் அரசியல் வாழ்க்கைக்கு வருவதற்கு முன்பாக சில கட்ட பஞ்சாயத்து, சில அடிதடிகள்லாம் ஈடுபட்டிருக்காரு அப்படிங்கிற ஒரு தகவலும் வந்திருக்கு. ஆனா அப்படி வந்திருந்தா இப்படி ஒரு கட்சியில 17 ஆண்டுகள் தொடர்ந்து மாநில தலைவராக இருந்திருப்பாரா? ஒடுக்கப்பட்ட பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தொடர்ந்து குரல் கொடுக்கக்கூடிய ஒரு நபர், அவருடைய மேடை பேச்சுகளுமே வந்து ரொம்ப கொந்தளித்த ஆவேச பேச்சுக்களாகவும் இல்லை, ரொம்ப சாஃப்டான ஒரு பேச்சாக தான் இருக்கு. இந்த விஷயம்லாம் பார்க்கும்போது நமக்கு சந்தேகங்கள் எழதான் செய்து இந்த தகவல்களின் அடிப்படையில. இந்த சம்பவத்துல 8 பேர் வந்து சரணடைந்திருக்காங்க காவல்துறையில. ஒரு சம்பவம், ஒரு ரவுடி கொலையோ இல்ல வேற ஏதாவது கொலை சம்பந்தப்பட்ட நபர்களோ இந்த சம்பவத்துல வந்து நாங்க சம்பந்தப்பட்டிருக்கோம், இதுல நாங்க தான் பண்ணோம் அப்படின்னா அவங்க நேரடியா நீதிமன்றத்துல தான் போய் ஆஜராவாங்க. யாரும் போய் காவல்துறையில ஆஜராக மாட்டாங்க. ஏன் அப்படின்னா ஆஜரானதுமே வந்து காவல்துறையில சில ட்ரீட்மெண்ட்கள் வழங்கப்படும். அதனால அதற்கு பயந்து நேரடியா நீதிமன்றத்தை தான் நாடுவாங்க. எப்படி இந்த 8 பேர் வந்து காவல்துறையில போய் சரணடைஞ்சாங்க அப்படிங்கிற அந்த இடத்துல ஒரு சந்தேக கேள்வி எழுது. அப்புறம் கை துப்பாக்கி வச்சிருப்பாரு அப்படின்லாம் சொல்லப்படுது. இவங்களுக்கு 3 முறை எச்சரிக்கை கொடுத்தோம்னு சொல்லப்படுது. எச்சரிக்கை கொடுத்திருந்தா அவர் இவ்வளவு அசால்ட்டா இருந்திருப்பாரா? பெரம்பலூர் பகுதியில அவருடைய பகுதி, முதலமைச்சரனுடைய தொகுதி, அந்த பகுதியில அவர் வந்து அவருடைய பழைய வீடை இடிச்சுட்டு ஒரு புதிதா ஒரு வீடு கட்டி பார்வையிட 2 முறை காலை மாலை அப்படின்னு 2 முறை போறாரு. அப்படி போகும்போது அவருடைய இல்லம் அமைந்திருக்கக்கூடிய பகுதியில அவர் ஏன் கை துப்பாக்கி எடுத்துட்டு போக போறாரு? அதனால எடுக்காம போயிருக்காரு. அவருடைய நெருங்கிய நண்பர்கள் இருவரோடும், அதாவது வீரமணி அப்புறம் இன்னொரு பேர் வந்து சொல்லப்படுது, அந்த 2 நபர்களோட நின்று பேசிட்டு இருக்கும்போது தான் இந்த சம்பவம் நடந்திருக்கு. இந்த சம்பவத்தின் அடிப்படையில கிட்டத்தட்ட ஒரு வருடமாக இந்த நபர்கள் வந்து இவரை ஃபாலோ பண்ணியிருக்காங்க. அவரு எப்ப எந்த நேரத்துக்கு அவர் வந்து போறாரு, எந்த நேரத்துக்கு போனா அவர் வந்து ஈஸியா வந்து சம்பவம் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் அவங்க வாட்ச் பண்ணியிருக்காங்க. பார்த்து சம்பவம் பார்த்து துப்பாக்கியும் எடுத்துட்டு போகல, யாரும் இல்லை, 2 பேர் தான் இருக்காங்க, ஈஸியா எல்லாம் முடிச்சிடலாம் அப்படிங்கிறதுல தான் போயிருக்காங்க. அதுவும் சந்தேகத்துக்கு இடம் இல்லாம போயிருக்காங்க. அவருடைய வீடு அமைந்திருக்கக்கூடிய பகுதி அப்படிங்கும்போது ஒரு 3 பைக்கு போகுது, அதுல 2 பேர் 2 2 பேர் 6 பேர் 8 பேர் போறாங்க அப்படிங்கும்போது ஒரு சந்தேக பார்வை கண்டிப்பா அவருக்கு வந்திருக்கும். ஆனா வந்து போனவங்க இந்த ஜொமேட்டோ, இந்த ஸ்விக்கி அந்த மாதிரியான டிஷர்ட்டை போட்டு உணவு டெலிவரி பண்ண மாதிரியான போனதாகவும் தகவல் கிடைத்திருக்கிறது. அதனால அவங்க மேல சந்தேகம் எழல அப்படிங்கிற ஒரு தகவலும் எழுந்திருக்கு. கூட நின்றுட்டு இருந்த ஒரு நண்பருக்கு வந்து சந்தேகம் இழந்த நிலைமையில தான் இவங்க தாக்க ஆரம்பிச்சிருக்காங்க அந்த நொடியே அப்படிங்கிறது. இவங்க 2 பேரை வந்து தள்ளி விட்டுட்டு அவரை வந்து வந்து படுகொலை செய்திருக்காங்க அப்படிங்கிற ஒரு தகவலும் கிடைச்சு. இதையெல்லாம் தாண்டி இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, படுகொலை செய்த நபர்கள் அங்கேயே வந்து பட்டாக்கத்தி இந்த மாதிரியான கத்தி ஒரு 3 பொருளையும் இந்த பெட்ரோல் குண்டு இருக்கும் இல்லையா அதையும் விட்டுட்டு போயிருக்காங்க அப்படிங்கிற தகவல்லாம் கிடைச்சிருக்கு. அதையெல்லாம் காவல்துறை கைப்பற்றி இருக்கிறது. இதற்கு பிறகு என்ன அப்படின்னா, இந்த நிதி நிறுவன மோசடியும் இருக்கிறது. காவல்துறை தரப்புல இருந்து என்ன சொல்லப்படுதுன்னா, இவர் வந்து முன்னாடி நடந்த சம்பவங்களை இவர் பெயர் அடிபட்டிருக்கு, அதனால பழிக்கு பழி வாங்குறதுக்காக 2-3 குரூப்புகள் வந்து இவரை வந்து சம்பவம் பார்த்து தீர்த்துக்கிட்ட ரெடியாக இருந்தது. இந்த தகவல்லாம் நாங்க கொடுத்திருந்தோம் அப்படின்னு சொல்லப்படுது. இவர் வந்து பல மேடைகள்ல பேசியிருக்காரு. 4 சீட்டுக்காக போய் கூட்டணியில திராவிட கட்சிகளோட நிற்பதா அப்படின்லாம் பகிரங்கமா நல்ல பேசியிருக்காரு. தலித் மக்களை ஒன்றிணைத்து தலித் மக்கள்ல இருந்து ஒரு தலைவரை கொண்டு வரணும், தலித் மக்கள்ல இருந்து ஒரு முதலமைச்சர் கொண்டு வந்து நிக்கணும் அப்படிங்கிறதான் இவருடைய கோட்பாடாக இருந்திருக்கிறது. அப்படி இருக்கும்போது இவருடைய கொலைக்கு பல்வேறு காரணங்கள் இருக்கலாம். இப்ப சரணடைந்திருக்கக்கூடிய கொலை குற்றவாளிகள் வந்து உண்மை குற்றவாளிகள் அல்ல அப்படின்னு உறுதிப்பட விடுதலை சிறுத்தைகளுடைய தலைவர் திருமாவளவன் சொல்லியிருக்காரு. இதில் நிறைய இடத்துல முரண்கள் இருக்கிறது. இவருடைய ஆம்ஸ்ட்ராங்கனுடைய மேடை பேச்சுகளே திராவிட கட்சிகளை எதிர்த்து தான். ஆனா திராவிட கட்சிகளுக்கு கூட்டணியில் இருக்கக்கூடிய இயக்க தலைவர்களோட நட்பாக தான் பழகியிருக்காரு. அந்த இயக்க தலைவர்களே திருமாவளவன் உட்பட பல இயக்க தலைவர்களே 2 சீட்டுக்கும் 4 சீட்டுக்கும் போய் கூட்டணியில நிற்பதா, நம்மை வந்து நம்மளோட வந்து இணையக்கூடியவர்கள் திராவிட கட்சிகளை எதிர்த்து தான் நம்மளை வந்து தலைவரா ஏற்றுக்கொண்டு நிற்கிறாங்க. அவங்கள கூட்டிட்டு போய் திரும்ப வந்து திராவிட கட்சியை சேர்ந்தவங்களே தலைவரா ஏத்துக்கோங்கன்னு சொல்லி நிற்பதா அசிங்கமாக இல்லையா அப்படின்னு பல்வேறு விமர்சனங்களை தொடர்ந்து வச்சிருக்காரு. இந்த கொலைக்கான காரணங்கள் என்ன அப்படின்னு நம்ம சிபிஐ விசாரணை தேவை அப்படின்னு ஆதரவாளர்கள் கேட்டிருக்காங்க. இந்த சிபிஐ விசாரணை எடுக்கப்பட்டால், நியாயமாக விசாரணை நடந்தால் ஒழிய நமக்கு வந்து தெரிய வரும். பல்வேறு தகவல்கள் சொல்லப்படுது. என்ன அப்படிங்கிறதையெல்லாம் பொறுத்திருந்து பார்க்கலாம். ஒரு தலித் தலைவர், அதாவது பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாநில தலைவர் அப்படிங்கிறத காட்டிலும் ஒரு தலித் தலைவர் தான் முதலமைச்சர் வேட்பாளராக இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் பேசிய ஒரு தலைவர் கொல்லப்பட்டிருக்கிறார், கொடூரமாக கொலை செய்யப்பட்டிருக்கிறார் அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்கிறது அப்படிங்கிறதெல்லாம், உளவுத்துறை தூங்கி விட்டதா அப்படிங்கிறதெல்லாம் கேள்விக்குறியாக இருக்கு. தற்போது என்ன அப்படின்னா, அவருடைய உடல் வந்து உடல் கூராய்வு செய்யப்பட்டிருக்கிறது. 2 மருத்துவர்கள் அடங்கிய ஒரு குழுவோடு உடல் கூராய்வு செய்யப்பட்டிருக்கிறது, வீடியோ பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அவர் உடல் பார்வைக்காக வைக்கப்பட இருக்கிறது. பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய தலைவர் மாயாவதி இன்று சென்னை வருகிறாங்க, வந்து அஞ்சலி செலுத்திருக்கிறாங்க. கண்டனங்களையும் தொடர்ந்து அரசியல் கட்சிகள் பதிவு செய்திருக்கிறாங்க. முதல்வரை நோக்கிய பல கேள்விகள் எழுந்திருக்கிறது. இவை அனைத்திற்கும் பதில் சொல்வாரா? தீவிரமாக விசாரணை நடைபெற்றிருக்கிறது. 8 பேர் உடனடியாக கைது செய்யப்பட்டிருக்காங்க அப்படின்னு அறிக்கை விட்டிருக்காரு. இவங்க 8 பேர் உண்மையான குற்றவாளிகளா அப்படிங்கிற சந்தேகமே எழுந்திருக்கிறது. தொடர்ந்து போராட்டங்கள், புரொட்டஸ்ட். அவருடைய உடலை, ஆம்ஸ்ட்ராங்கினுடைய உடலை ஊர்வலமா எடுத்துட்டு போகணுங்கிற வேண்டுகோள் வைக்கப்பட்டு காலையே உடல் கூராய்வு முடிந்தும் இன்றும் எடுத்துக்கொள்ளாம இருக்கிறது. இந்த விஷயத்துல உண்மையான குற்றவாளிகள் தண்டிக்கப்படுவார்களா? ஏன் இந்த கொடூர கொலை நடைபெற்றது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம போக போக தான் தெரியும். தொடர்ந்து பேசலாம். நன்றி.